மீனராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எண்ணி மூன்றே நாளில் எதிர்பாராத ஏதோ ஒன்று நடக்கப் போகிறது. அவை நிச்சயம் நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. அதே வேளையில் சாதகமற்ற சூழலை எந்தெந்த கிரகநிலைகள் உருவாக்குகின்றன, யாராலும் தடுக்க முடியாத வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை முழுமையாக மீனராசிக்காரர்களுக்கு ஆராய்ந்து பார்க்கும் போது நவகிரகம் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரக நிலைகளும் ஒரே வேளையில் சாதகமற்ற அமைப்பில் வலம் வராது. அதே சமயம் சாதகமான நன்மையையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வராது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. கிரகநிலைகளின் தன்மையையும் அவற்றின் செயல்பாடுகளையும் நன்கு உணர்ந்து அதற்கு ஏற்றவாறு உங்களுடைய திட்டங்களையும் செயல்பாடுகளையும் யூகங்களையும் மாற்றும் போது மிகப்பெரிய அளவிலான நெருக்கடி, சிரமம், சிக்கல் என அனைத்துமே விலகி தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வாய்ப்பை உருவாக்கி கொள்ள முடியும். அந்த வகையில் ராசியின் அதிபதியான குரு, கேது மற்றும் சூரியன் போன்ற கிரகநிலைகள் அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகின்றன. சாதகமற்ற அமைப்பு என்றால் சனி மற்றும் ராகு இந்த கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமற்ற சூழலை உருவாக்குகிறது. இருந்தாலும் இந்த வேளையில் ஏழரை சனியின் ஆதிக்கம் நிறைந்திருந்தாலும் கூட பெருவாரியான கிரகநிலைகள் நல்ல மாறுதலை ஏற்படுத்தி கொடுப்பதால் உறுதியாகவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மீனராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் எதிர்பாராத நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உள்ளது என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அபரிவிதமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய இடங்களில் ஒன்றான சுகஸ்தானமாகிய நான்கில் வலம் வருகிறாருங்க. அவர் நான்கில் இருப்பது நிச்சயமாக நன்மையை நிறைவாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வையும் பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது என்பதும் யதார்த்தமான உண்மையாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. குரு பகவான் சுகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் இல்லத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் தடையில்லாமல் மிகவும் சிறப்பாக கைகூடும். நீண்ட நாட்களாக திட்டமிட்டும் தோல்வியை சந்தித்து வந்த பல சுபகாரியங்கள் இந்த தருணத்தில் சிறு முயற்சியிலே வெற்றிகரமாக அமைவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் வாய்ப்பும் நிறைவாக கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தை தவற விடாமல் சரியான முறையில் மீனராசிக்காரர்கள் நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் உறுதியாகவே இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே பல்வேறு வகையான சிரமங்கள் விலகுவதோடு இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியான குருவின் அமைப்பால் நிறைவான முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயமாக சந்திப்பதற்கான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு.
அது மட்டுமல்லாது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை செவ்வாய் வலுப்படுத்துவதால் நீதிமன்ற வழக்குகள், பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள், கடன் சார்ந்த நெருக்கடிகள் போன்றவற்றில் நல்ல மாறுதல் உறுதியாக கிடைக்கும். மங்களக்காரகன் பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய இந்த தருணத்துல பல்வேறு வகையான சிரமங்கள் விலகுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சி அல்லது விற்கக்கூடிய முயற்சியில் ஏழரை சனியாக இருந்தாலும் வெற்றி வாய்ப்பை நிறைவாக சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக மங்களக்காரகரான செவ்வாய் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் மிக வலுவாக வெற்றிக்கே உரித்தான மூன்றில் வலுவான அமைப்பில் வலம் வருகிறாருங்க. அவர் மூன்றில் இருப்பது முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பை உறுதியாகவே உருவாக்கி கொடுக்கிறார். எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அலைச்சல் சிரமம் இல்லாமல் வெற்றிகரமாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையில காரிய தடை, சிரமம் என்று இருந்த பல நிகழ்வுகளை முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றுகிறார். அலைச்சல் சிரமம் பெருவளவுல இந்த தருணத்தில் குறைகிறது. வித்யாகாரகரான புதனும் சூரியனுடன் இணைந்திருப்பதால் இந்த வேளையில் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்ப்பதோடு முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. புத ஆதித்ய யோகத்தை நிறைவாக உருவாக்கி கொடுக்கும் சூரியன் மற்றும் வித்யாகாரகரான புதன் இந்த வேளையில் மேலும் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சந்திரன் வலம் வருகிறார். சந்திரன் குருவுடன் இணைந்து குரு சந்திர யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது உச்சம் பெற்றும் ஆட்சி பலம் பெற்றும் வலம் வரப்போகிறார். எனவே பல நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் உறுதியாக விலகும். மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் வளர்பிறை சந்திரனாக மாறக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து வளர்பிறை சந்திரனாக மாறக்கூடிய சந்திரனின் அமைப்பால் நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த வேளையில் அபரிவிதமான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மிக வலுவான அமைப்பில் மோட்சக்காரகன் என்று அழைக்கக்கூடிய நிழல் கிரகமான கேதுவும் வலம் வருகிறாருங்க. பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகுவதோடு முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்குமான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைப்பதோடு எதிர்காலத்தை பற்றிய எதிர்மறையான அச்சம் நிச்சயமாக நீங்க போகிறது. அவர் யோகஸ்தானத்தை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் சிறு பாராட்டு முதல் மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக மீனராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சின்ன சின்ன விருதுகள் முதல் மிக பெரிய அளவிலான விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களை தேடி வரப்போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது ஜென்மத்தில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன். சுக்கிரனின் அமைப்பால் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் சற்று தாராளமாகவே வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் எதிர்பாராத ஒன்று நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கி கொடுக்கிறார். சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டால் விரயத்தில் மிகவும் வலுவாக ராகு வலம் வந்து கொண்டிருக்கிறார். ராகு விரயத்தில் இருப்பதோடு மட்டுமல்லாது சனியும் திருக்கணிதத்தின்படி ஜென்மத்தில் நுழைந்திருந்தாலும் பாக்கியத்தின்படி விரயத்தில் தான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். சனி ராகுவின் இணைவு சற்று எதிர்பார்க்கக்கூடிய நன்மைகளை நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்காது. அலைச்சல் சிரமம் அதிகரிப்பதற்கான சூழல் உள்ளது. எனவே இந்த வேளையில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் நடந்து கொள்வது பல சிரமங்களை விலக்கி நன்மையையும் முன்னேற்றத்தையும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். இதிலும் குறிப்பாக நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது அமைப்பில் ராகு விரயத்திற்குள் சென்றாலும் சுப விரயங்களாக மாறுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. ஆனால் சனியின் அமைப்பால் கூடுதல் கவனத்துடன் உறுதியாகவே செயல்பட்டாக வேண்டும். இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைவாக பெற வேண்டும் என்றால் உறுதியாகவே இந்த வேளையில் மீன ராசிக்காரர்கள் நிச்சயமாக இந்த தருணத்தில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள். பெரிய அளவிலான தடை தாமதம் விலகி தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். மிகப்பெரிய அளவில் சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய அத்தனை காரியங்களும் விலகி முன்னேற்றமும் மனநிறைவும் சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை. சரியாக பயன்படுத்தி கொண்டால் எண்ணி மூன்றே நாளில் எதிர்பாராத பல நல்ல வாய்ப்புகள் தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியை உறுதியாகவே இரட்டிப்பாக மாற்றிக் கொடுக்கும்.